அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் மட்டும் பேசுவதில்லை, மாறாக ட்ரம்புக்கு ஆதரவாக பலரும் இந்தியாவுக்கு எதிராகவே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வெள்ளை மாளிகையின் ஆலோசகர் பீட்டர் நவேரா என்பவர்தான். உக்ரைனில் நடப்பது மோடியின் போர், இந்தியர்கள் மிகவும் திமிர் பிடித்தவர்கள் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இதுவரை ட்ரம்பின் வரி அச்சுறுத்தலுக்கு இந்தியா செவிசாய்க்கவில்லை. ட்ரம்ப் போனில் அழைத்தும் மோடி அவர்கள் பேசவும் இல்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் ஆத்திரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பீட்டர் நவாரோ என்பவர் வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வமான ஆலோசகர். ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கையில், உக்ரைனில் நடைபெறும் போரே மோடியின் போர், இந்தியாவிடம் குறைந்த விலையில் இந்தியா குறைந்த விலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது, உக்ரைன் ஆக்கிரமிப்பை தூண்டிவிடுவது, அமெரிக்க வரி செலுத்துவோர் மீதும் வரியை அதிகரித்துள்ளது. அமெரிக்காவின் வலியுறுத்தலை ஏற்று ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தினால் இந்தியா மீதான இருபத்தஞ்சு சதவீத வரியை குறைப்போம் என்று அவர் ஒரு விளக்கம் அளித்துள்ளார். ஒரு ஐம்பது சதவீதம் வரி போட்ட பொழுதே மோடி கண்டுகொள்ளவில்லை. ட்ரம்ப் அழைத்தும் இவர் பேசவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு என்ன செய்வது என்று அமெரிக்காவில் தெரியவில்லை. இது மட்டுமல்லாமல் இந்தியாவை குறித்து ஒரு ஒப்பற்ற கருத்தையும் பீட்டர் நவேரா தெரிவித்துள்ளார்கள். அதாவது அமைதிக்கான பாதை எங்கே இருக்கிறது, அந்த பாதை இந்தியாவின் வழியாகத்தான் ரஷ்யா உக்ரைனுக்கு செல்கிறது. அது எப்படி செல்கிறது என்றால், எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டால் போர் இயந்திரத்திற்கு உணவளிக்கும் செயலை இந்தியா நிறுத்திவிடுகிறது. அப்படி செய்தால் உடனடியாக மறுநாளே இந்தியாவின் மீதான இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியை தள்ளுபடி செய்வோம் என்று கூறுகிறார். இவ்வளவு சொல்லியும் மோடி எதையும் கேட்பதில்லை. எங்களுக்கே குழப்பமாக இருக்கிறது, அதாவது அமெரிக்காவுக்கே குழப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் மோடி ஒரு சிறந்த தலைவர். அது மட்டுமல்லாமல் இந்தியா ஒரு முதிர்ச்சியடைந்த மக்களால் நடத்தப்படுகின்ற ஒரு ஜனநாயக நாடு. அப்படி இருந்தும் கூட அமெரிக்காவின் வலியுறுத்தலை ஏற்கவில்லை என்று கூறுகிறார். அமெரிக்காவின் வலியுறுத்தல் அல்ல, ட்ரம்ப் என்பது விதித்த வரி அச்சுறுத்தல், மேலும் அபராத விதி விதித்ததும் இன்னொரு அச்சுறுத்தல். இப்படி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்று ஐம்பது சதவீதமாக வரியை விதித்து அச்சுறுத்தி பார்த்ததற்கு இந்தியாவோ பிரதமர் மோடியோ அடிபணியவில்லை. இதனால் அவர்கள் இந்தியர்களேயே திமிர் பிடித்தவர்கள் என்று அவர் கூறியுள்ளார். முதலில் ஜனநாயக நாடு, முதிர்ச்சியடைந்த மக்கள் என்று சொல்லிவிட்டு பின்னால் இந்தியாவின் நிலைப்பாடானது இந்தியர்கள் இந்த விவகாரத்தில் மிகவும் திமிர் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். இது எனக்கு கவலை அளிக்கிறது. எங்களிடம் அதிக வரிகள் இல்லை. இது எங்கள் இறையாண்மை. நாங்கள் விரும்பும் யாரிடம் வேணுமானாலும் எண்ணெய் வாங்குவோம் என்று இந்தியர்கள் திமிராக கூறுகிறார்கள். இந்தியா தள்ளுபடி விலையில் தான் எண்ணெய் வாங்குகிறது. இது ரஷ்ய உக்ரைன் போருக்கு நிதி உதவி செய்கிறது. இந்தியாவின் செயலால் அமெரிக்காவில் உள்ள அனைவருமே பாதிப்படைகிறார்கள். அமெரிக்காவின் வணிகம் பாதிப்படைகிறது. நுகர்வோர்கள் பாதிப்படைகிறார்கள். வேலைவாய்ப்பு பிரிவுகளில் அமெ அமெரிக்கர்கள் தங்கள் வேலையை இழக்கிறார்கள். இந்த எண்ணெய் வாங்குவதற்கும் இவர் சொல்வதற்கும் எந்த வகையிலும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அவர் குழப்பமான மனநிலையில் இருந்து கொண்டு பீட்டர் நவேரா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.